வணக்கம். இது தடம் நியூஸின் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் குறைவடைந்த மரக்கறி விலை, விவசாயிகள் குற்றச்சாட்டு. நாட்டில் சடுதியாக அதிகரித்த கொப்பரை விலை. யாழில் நீண்ட காலமாக ஹெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் கைது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராய்ந்த பிரதமர். துப்பாக்கி ரவைகளுடன் செட்டிக்குளம் பிரதேச சபை உறுப்பினரின் சகோதரர் உட்பட இருவர் கைது. கிண்ணியாவில் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கு உதவுவதாக பாகிஸ்தான் தூதுவர் உறுதி. சிவனடிபாத மலைக்கு செல்ல வேண்டாம், போலீசார் அவசர எச்சரிக்கை. காட்டு யானை தாக்கி ஏழு வயது சிறுமி பலி. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது மரக்கறிகளின் விலை குறைவடைந்துள்ளமையால் தாம் அசௌகரியங்களுக்கு முகங்கொடுத்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பூசணிக்காய் ஒரு கிலோகிராம் முப்பத்து ஐந்து ரூபா முதல் நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்போது சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லுக்கான உரிய விலை நிர்ணயிக்கப்படவில்லை எனவும் விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இதனால் தமக்கு லாபம் பெற முடியவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படும் எனவும் அதற்காக கால அவகாசம் தருமாறும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் உள்ள ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெறும் இசல பெரகராவிற்கு தேவையான கொப்பரையை வழங்குவதில் அதிக செலவு ஏற்பட்டுள்ளதாக தியவடன நிலமே பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். மேலும் கண்டி எசல பெரகராவிற்கு இருபது மெட்ரிக் டன் கொப்பரை தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பெரகராவின் போது ஒரு கிலோ கொப்பரை ரூபாய் இருநூற்று ஐம்பது முதல் முன்னூற்று ஐம்பது வரை வாங்கப்பட்டது. இருப்பினும் இந்த முறை ஒரு கிலோ கொப்பரை ரூபாய் ஐநூறு முதல் அறுநூறு வரையிலான விலையில் வாங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இருபது டன் கொப்பரையில் ஒரு பகுதியை ஆண்டுதோறும் இலங்கை இராணுவம் வழங்கினாலும் இந்த முறையும் அந்த அளவு குறைந்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் சில குழுக்கள் சலுகை விலையில் கொப்பரை வழங்க நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இந்த முறை நிலைமை மாறிவிட்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக ஹெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக ஹெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக ஹெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி அறிவியல் நகரில் அமைந்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக நேற்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாட கிளிநொச்சி வளாகத்திற்கு பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் வருகை தந்துள்ளார். பின் வருகை தந்த பிரதமர் வளாகத்தின் பீடாதிபதிகள் மற்றும் துறைசார் நிறுவனர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடம் பல்கலைக்கழகத்தின் தேவைகள், பிரச்சினைகள் தொடர்பாக கலந்து உரையாடியதைத் தொடர்ந்து அதற்கான தீர்வுகள் பற்றியும் கூறி அதனை உடனடியாக செய்து தருவதாகவும் கூறிச் சென்றார். இக்கலந்துரையாடலில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கொழும்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் புலி உறுப்பினர் வழங்கிய தகவலின்படி வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்று இருபத்தி எட்டு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த இருபத்தி ஓராம் திகதி கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி போராளி வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளோடு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து செட்டிக்குளம், தொட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனையை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் வீடு ஒன்றின் அருகாமையில் பிளாஸ்டிக் பரல் ஒன்றினுள் எண்பத்து ஆறு கைக்குண்டுகள், டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிக்கான ரவைகள், கைத்துப்பாக்கிக்கான மூன்று ரவைகள், ஐயாயிரத்து அறுநூறு போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இச்சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் செட்டிக்குளம், நேரியகுளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்று இருபத்தி எட்டு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டதுடன் செட்டிக்குளம் பிரதேச சபை உறுப்பினரின் சகோதரர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபஹீமுல் அஜீசுடன் செரண்டிப் ஃபவுண்டேஷனின் பணிப்பாளர் ஜமால்தீன் அமானுல்லா சந்தித்து கிண்ணியா எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகளை முன்வைத்தார். இச்சந்திப்பு கொழும்பில் அமைந்துள்ள பாகிஸ்தான் தூதுவராலயத்தில் நேற்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலின் போது திருகோணமலை மாவட்டத்தில் நிலவும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை ஆராய்ந்து அவர்களின் வாழ்வாதார மேம்பாட்டை உயர்த்துவதற்காக தன்னாலான முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக தூதுவர் உறுதிமொழி வழங்கினார். இந்நிகழ்வில் செரண்டிப் ஃபவுண்டேஷனின் நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் ஜமால்தீன் அன்வருல்லா மற்றும் விவசாய உத்தியோகத்தர் முகமது நிஹாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மத்திய மலை நாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கனத்த மழை பெய்து வருகிறது. இதனால் உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என மஸ்கெலிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பாக சிவனடிபாத மலைக்கு செல்லும் உல்லாச பயணிகள் தற்போதைய காலநிலையில் மலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் சிவனடிபாத மலைக்கு செல்லும் பிரதான படிக்கட்டுகளில் அதிகளவில் மலை உச்சியிலிருந்து மழை நீர் வெள்ளம் போல் வடிந்து வருவதால் ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் சிவனடிபாத மலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் மேலும் சியந்தங்குள ஓயா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை சினுக்குகல பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தரம் இரண்டில் கல்வி பயின்று வந்த ஏழு வயது சிறுமி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காட்டு யானையின் தாக்குதலால் பலத்த காயமடைந்த அவரது தந்தையும் ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை ஆறு மணியளவில் தனது தந்தையுடன் விவசாய நிலத்திற்கு சென்றிருந்த போது காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். பாடசாலை விடுமுறை நாள் என்பதால் தனது தந்தையுடன் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த போது கிராமத்திற்கு வந்த ஒரு காட்டு யானை அவர்கள் இருவரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.